வணக்கம். காரைக்காலில் பாராளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தி மத்திய துணை ராணுவ படையினர் மற்றும் போலீசார் நகரின் முக்கிய சாலைகளில் கொடி அணிவகுப்பு நடத்தினர். பாராளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான தேர்தல் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் பணி பாதுகாப்பிற்காக நூறுக்கும் மேற்பட்ட மத்திய துணை ராணுவ படையினர் காரைக்கால் வந்துள்ளனர். தொடர்ந்து நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட காவல்துறை சார்பில் மத்திய துணை ராணுவ படையினர் மற்றும் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி காரைக்கால் நேரு நகரிலிருந்து தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக சென்று நிறைவாக மதகடி வந்தடைந்தது. இதில் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட மத்திய துணை ராணுவ படையினர் மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மது போதையில் மயங்கி கிடந்த நபரின் கழுத்தில் இருந்த தங்கச் செயினை திருடி சென்ற ஆட்டோ டிரைவரை ஆறு மணி நேரத்தில் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான வானூர் பிள்ளையார் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் விஸ்வநாதர் என்பவர் மேட்டுப்பாளையம் சாராயக்கடை அருகே அளவுக்கு அதிகமாக சாராயம் அருந்திவிட்டு நிலை தடுமாறி மயக்கத்தில் இருந்தபோது அடையாளம் தெரியாத நபர் தனது கழுத்தில் இருந்த தங்கச் செயின் மற்றும் பணத்தை திருடி சென்றதாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் நேற்று புகார் அளித்தார். புகாரின் பேரில் மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சாராயக்கடை அருகே இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது புதுச்சேரி கோவிந்தன் பேட் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் அருள்குமார் என்கிற முத்தழகன் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அருள்குமாரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ஒன்றை பவுன் தங்கச் செயின் மற்றும் பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புகார் அளித்த ஆறு மணி நேரத்தில் போலீசார் குற்றவாளியை கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஏனாம் பிராந்தியத்தின் மாநில தலைவர் கனகலா ராஜு தலைமையில் பாஜகவினர் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியில் பாஜக சார்பாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இதனை ஒட்டி நேற்று முன்தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்நிலையில் அவரை பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்கள், பாஜக நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தும் ஆதரவு கோரியும் வருகின்றனர். அந்த வகையில் புதுவை மாநிலம் யானம் பிராந்தியத்தில் தலைவர் கனகலா ராஜு தலைமையில் வேட்பாளர் நமச்சிவாயத்தை சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் செல்வகணபதி, பாஜக மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரணா ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தொடர்ந்து மத்திய சுகாதார திட்ட ஆயுஷ்மான் பாரத் முத்ரா கடன் விநியோகம் போன்ற முக்கிய பிரச்சனைகள் ஏனாமில் உள்ளது. மேலும் சிவப்பு ரேஷன் கார்டுகள் பிரச்சனைகள் உள்ளது. இதனை உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் கனகால நரசிம்மமூர்த்தி, பாஜக உறுப்பினர்கள் சாம்ராஜி இளவரசன் மற்றும் ஏனாம் தொகுதி பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தராம்பிகை உடனமர் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலய பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்ப திருவிழாவை விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சுந்தராம்பிகை உடனமர் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலயத்தின் பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான ஸ்ரீ சந்திரசேகரர் ஸ்ரீ அம்பாளுடன் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றது. தெப்போற்சவத்தை முன்னிட்டு வேத பாராயணம் பாடியபடி தெப்போற்சவம் நடைபெற்றது. வான வேடிக்கையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தெப்போற்சவ நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் விழிப்புணர்வு தொடர்பான வாசகங்கள் அடங்கிய பால் பாக்கெட்டுகளை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் வெளியிட்டார். புதுச்சேரி மற்றும் தமிழகத்திற்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது குறித்த விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்தும் வகையிலும் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை காரைக்கால் மாவட்டத்தில் உறுதி செய்யும் வகையிலும் காரைக்கால் மாவட்ட மக்களிடையே விநியோகம் செய்யப்படும் பால் பாக்கெட்டுகளில் வாக்காளர் தேர்தல் விழிப்புணர்வு குறித்த வாசகங்கள் கொண்ட ரப்பர் ஸ்டாம்ப் சீல் வைத்து மக்களிடையே விநியோகம் செய்யும் நடைமுறையினை ஆட்சியர் மணிகண்டன் இன்று துவக்கி வைத்தார். காரைக்கால் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் நாள் ஒன்றுக்கு சுமார் முப்பதாயிரம் பால் பாக்கெட்டுகள் விழிப்புணர்வு வாசகங்கள் சீல் வைக்கப்பட்டு மக்களிடம் விநியோகிக்கப்பட உள்ளதாகவும் ஒரு மாத காலம் இந்த வாசகங்கள் அடங்கிய பால் பாக்கெட்டுகள் மாவட்டம் முழுவதும் விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பால் பாக்கெட்டுகளில் தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கும் முறை மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்திய கூட்டணியின் புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஊசுடு தொகுதியில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு கேட்டனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியின் சார்பில் போட்டியிடுகின்ற புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரிக்கும் வகையில் ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா ஆர் கே ஆர் அனந்தராமன் மற்றும் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு ரெட்டியார், ராம் மற்றும் ஊசுடு தொகுதி காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளுடன் நேரடியாக சென்று திமுக நிர்வாகிகளான K M P Lokaiyan, Ilanchezhiya Pandian, Kannan, Mathivanan, Hari, Uthrapathi, Anantharaman, Kaliyamoorthy, Murugaiyan மற்றும் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளை சந்தித்து காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அவர்களை பாராளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற வேண்டி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற வேண்டும் என மறைமலையடிகள் சாலையில் அமைந்துள்ள பாதாள பேச்சியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதன்படி உருளையன்பேட்டை மற்றும் உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் மாநில என்ஆர் காங்கிரஸ் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஓம் சக்தி ரமேஷ் மற்றும் உப்பளம் தொகுதி தலைவர் பாஸ்கர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அம்மனுக்கு நமச்சிவாயம் வெற்றி பெற வேண்டுமென சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஜெமினா, நாகம்மாள், சாய் சுதாகர், உப்பளம் தொகுதி பிஜேபி தலைவர் பாஸ்கர், மாநில பாஜக செயற்குழு உறுப்பினரும் நமச்சிவாயத்தின் ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் மதன், கார்த்திகேயன், கீதா, அகியா மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அம்மு என்கிற எபெல் வெர்ஜினியா, என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் செல்வம், மணி, முருகன், குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் கூட்டணி தலைவர்களுடன் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்திலிங்கம் சாரம் அவ்வை திடலில் இருந்து கூட்டணி கட்சி தலைவர் மற்றும் தொண்டர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருடன் ஊர்வலமாக வந்து வழுதாவூர் சாலையில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கனிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். வேட்பு மனு தாக்கலின் போது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ரா சிவா, காங்கிரஸ் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் உடனிருந்தனர். வேட்பு மனு தாக்கலுக்கு இன்று கடைசி நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா கூட்டணி சார்பாக உருளையான்பேட்டை மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதியில் வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் திமுக சார்பாக நடைபெற்றது. இந்தியா கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இதனையொட்டி கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சி சார்பாக பல்வேறு ஆலோசனைகள் மற்றும் அறிமுக கூட்டம் மற்றும் முக்கிய பிரமுகர்களை சந்தித்து ஆதரவு திரட்டி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக உருளையான்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் தலைமையில் அண்ணா சாலையில் உள்ள அவரது அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற வேட்பாளர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி மற்றும் திமுக காங்கிரஸ் கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேர்தலில் பணியாற்றுவது குறித்தும் வேட்பாளர் அறிமுகம் வைத்து ஆலோசனைகள் நடைபெற்றது. இதில் உருளையான்பேட்டை தொகுதியைச் சார்ந்த திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் நெல்லித்தோப்பு திமுக தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் லெனின் வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மற்றும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் வேட்பாளர் வைத்திலிங்கம், மாநில அமைப்பாளர் எதிர்க்கட்சி தலைவரான சிவா, முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவகுமார் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகி பழனி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தேர்தலில் பணியாற்றுவது குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டனர். அதிமுக பாராளுமன்ற உறுப்பினர் அறிமுக கூட்டம் முன்னாள் தமிழக அமைச்சர் சி வி சண்முகம் தலைமையில் கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. அதிமுக சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இதனையொட்டி அதிமுக கட்சி பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள், அறிமுக கூட்டங்கள் நடைபெற்றது. இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள தமிழகத்தின் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் தலைமையில் கம்பன் கலையரங்கில் மாநில அளவில் நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் மற்றும் மாநில நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் வேட்பாளர் தமிழ்வேந்தனை கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் அறிமுகம் செய்து வைத்து எதிர்வரும் தேர்தலில் பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சியை விட அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி அகில பாரத சத்திரிய மகாசபை மாநில செயற்குழு கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மாநிலம் முழுவதும் பிரசாரம் செய்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அகில பாரத சத்திரிய மகாசபையின் மாநில செயற்குழு கூட்டம் கிருஷ்ணாநகர் பகுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோமசுந்தரம் முன்னிலை வகித்தார். மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கி தலைமை உரை ஆற்றினார். பொதுச் செயலாளர் திருமுருகன் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து கூட்டத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிப்பது, மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாரத சத்திரிய மகாசபையின் கட்டமைப்பை விரிவுபடுத்துவது போலிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் முன்னாள் சேர்மன் மதி, நிர்வாகிகள் உலகநாதன், முரளி, செங்கதி, ஜெயக்குமார், ரத்தினவேல், கணபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மாவட்ட தேர்தல் அலுவலகம் வில்லியனூர் தென்கோபுர வீதியில் அமைக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழாவானது பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி முன்னிலையில் பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம் ரிப்பன் வெட்டி பாஜக மாவட்ட தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்தார். வில்லியனூர் மாவட்ட தேர்தல் அலுவலகம் வில்லியனூர் தென்கோபுர வீதியில் அமைக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழாவானது பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி முன்னிலையில் பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம் ரிப்பன் வெட்டி பாஜக மாவட்ட தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் தீபாய்ந்தன், மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலிதேவன், மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா ஓம் ஜெயம், வில்லியனூர் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ஆனந்த பாஸ்கர், சண்முகம், மாவட்ட துணைத் தலைவர் அனுசுவை, மாவட்ட பொருளாளர் அமித்ராஜன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிரசன்னா உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், கேந்திரா கிளை நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் வருகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற நமச்சிவாயம் அவர்களை ஆதரித்து கூட்டணி கட்சிகளான என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் வில்லியனூர் தொகுதி தலைவர் செந்தில் மற்றும் மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பொறுப்பாளர் சங்கர் ஆகியோரை வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் ஏகாம்பரம், தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி, பாஜக பிரமுகர் கண்ணபிரான், மாவட்ட துணைத் தலைவர் பாண்டுரங்கன், தொகுதி பொதுச் செயலாளர் ராஜவேல், தொகுதி துணைத் தலைவர் முரளிதரன் ஆகியோர் நேரில் சென்று சால்வை அணிவித்து பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு வாக்குகளை சேகரிப்பதற்கு உறுதுணையாக இருந்து பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமென கேட்டுக்கொண்டனர். இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.